வணக்கம் நேயர்களே இது உங்கள் தமிழ் சரிதம் சேனல் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய நந்தவனத்தில் ஓர் ஆண்டி தூரத்து பார்வைக்கு அது ஒரு நந்தவனம் போல் தோற்றமளிக்கும் உண்மையில் அது ஒரு நந்தவனம் அல்ல இடுகாடு பச்சை கொடிகள் பற்றி படர்ந்த காம்பவுண்ட் சுவரால் நாற்புறமும் சுற்றி வளைக்கப்பட்ட அந்த இடுகாட்டின் மேற்கு மூலையில் பனை ஓலைகளால் வேயப்பட்ட சின்னஞ்சிறு குடிசை ஒன்று இருக்கிறது அதில்தான் ஆண்டி வசிக்கிறான் குடிசைக்கு முன்னே வேப்பமரக் கிளையில் கட்டி தொங்கும் தூளியில் அவன் செல்ல மகன் இருளன் சுகநித்திரை புரிகிறான் அதோ அவன் மனைவி முருகாயி வேலையோரத்தில் சுல்லிபுருக்கிக் கொண்டிருக்கிறாள் ஆம் ஆண்டிக்கு மனைவியும் மகனும் உண்டு அவன் பெயர் மட்டும்தான் ஆண்டி அவன் இருக்கும் அந்த இடம் தூரத்து பார்வைக்குத்தான் அந்தவனம் ஆண்டி ஒரு வெட்டியான் அவன் வாழும் இடம் இடுகாடு அந்த மயான பூமிக்கு வரும் பிணங்களுக்கு குழி வெட்டுவது அவன் தொழில் அதற்காக முனிசிபாலிட்டியில் மாதம் ஏழு ரூபாய் சம்பளமும் அந்த இடுகாட்டிலேயே வசிக்க ஒரு வீடும் தந்திருக்கிறார்கள் ஆண்டி ஒரு மாதிரியான ஆள் பைத்தியம் அல்ல மகிழ்ச்சி என்பது என்னவென்றே தெரியாத மனிதர்கள் எப்பொழுதும் குஷியாக பாடிக்கொண்டே இருக்கும் அவனை ஒரு மாதிரி என்று நினைத்தார்கள் அவன் உடம்பில் எப்பொழுதும் அலுப்போ சோர்வோ ஏற்படுவதே இல்லை வயது நாற்பதாகிறது இருபது வயது இளைஞனைப் போல் துரு துருவென்று இருப்பான் அத்தம் புரிந்தோ புரியாமலோ அவன் வாய் உரத்த குரலில் சதா ஒரு பாட்டை அலப்பிக் கொண்டே இருக்கும் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி குழி வெட்டும் வேலையில்லாத சமயத்தில் அவன் நந்தவன வேலையில் ஈடுபடுவான் அவன் உழைப்பால் தான் அந்த இடுகாடு கூட நந்தவனமாக இருக்கிறது அவனுக்கு சோகம் என்பது என்னவென்றே தெரியாது செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் போதும் சரி பிணங்களுக்கு குழிபறிக்கும் போதும் சரி சலனமோ சங்கடமோ ஏதுமின்றி உரத்த குரலில் கழுத்து நரம்புகள் புடைக்க அந்த பாட்டை தனது கரகரத்த குரலில் பாடுவான் அவனை பொறுத்தவரை அந்த பாட்டிற்கு அர்த்தம் கிடையாது வெறும் பழக்கம்தான் அது புதைக்கும் இடமாதலால் பெரும்பாலும் குழந்தைகளின் தான் அங்கு வரும் மூன்றடி நீளம் மூன்றடி ஆழ குழிகள் வெட்டுவது அவனுக்கு ஒரு வேலையே அல்ல தலையின் இருக்க கட்டிய முண்டாசுடன் வரிந்து கட்டிய வேட்டியுடன் கால்களை அகட்டி வைத்துக் கொண்டு நிற்பான் அவன் கையில் உள்ள மண்வெட்டி அனாயாசமாக பூமியில் விழுந்து மேற்கிளம்பும் ஒவ்வொரு வெட்டுக்கும் ஈரமண் மடிந்து கொடுக்கும் பூமியே புரண்டு கொடுக்கும் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அந்த கூத்தாடி என்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி உச்சரித்தவாறு பூமியின் மார்பை அவன் பிளக்கும் போது அவனை யாராவது கண்டால் அந்த பாட்டின் பொருள் தெரிந்துதான் அவன் பாடுகின்றான் என்றே என்ன தோன்றும் உண்மையில் அந்த பாட்டு கூறிய பொருள் அவனுக்கு தெரியவே தெரியாது அவன் அந்த பாட்டை எங்கு எப்பொழுது கற்றுக்கொண்டான் நமக்கு தெரிந்த ஒவ்வொரு வார்த்தையையும் எங்கு எப்பொழுது நாம் கற்றுக்கொண்டு முதன்முதலில் உச்சரித்தோம் என்று சொல்ல முடியுமா ஆனால் ஏதோ ஒரு விசேஷமான வார்த்தையை குறிப்பாக எண்ணினோமானால் நம்மில் எவ்வளவோ பேர் அதை சொல்லிவிடுவோம் ஆண்டி இந்த பாட்டை எப்பொழுது எங்கு முதன் கேட்டான் சற்று நினைவு கூர்ந்தால் அவனால் சொல்லிவிட முடியும் ஒரு நாள் காலை கயிற்றுக்கட்டலில் உறக்கம் களைந்து எழுந்த ஆண்டி தன் கண்களை கசக்கிவிட்ட பின் கண்ட காட்சி அவனுக்கு ஆச்சரியமாய் இருந்தது குடிசை வாசலில் கிழிந்த கோரை பாயில் வழக்கத்திற்கு மாறாக இன்னும் உறக்கம் கலையாமல் தன்னை மறந்து கிடக்கிறாள் முருகாயி அவன் தான் எழுந்த பின் அவள் தூங்கிக் கொண்டிருப்பதை கல்யாணமாகி இந்த பதினைந்து வருஷ காலத்தில் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை ஏ முருவாயே என்று குரல் கொடுத்தான் அவள் எழுந்திருக்கவில்லை புரண்டு படுத்தாள் அவன் கயிற்றுக்கட்டளை விட்டு எழுந்து அவள் அருகே சென்று அமர்ந்தான் உடம்பு சுடுகிறதோ என்ற நினைப்பில் அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை முருவாயி என்று மறுபடியும் உழுப்பினான் மயங்கிக் கிறங்கிய நிலையில் முருகாயி கண்களைத் திறந்தாள் எதிரில் புருஷன் குந்தியிருப்பதை கண்டதும் எழுந்து உட்கார்ந்து பேந்த பேந்த விழித்தாள் என்ன முருவாயி உடம்புக்கு என்ன பண்ணுது என்று பதறினான் ஆண்டி ஒண்ணுமில்ல கை காலெல்லாம் கொடைச்சலா இருக்கு உடம்பு புற அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு கிர்ன்னு தலை சுத்துது என்று சொல்லும் கருத்த இமைகள் ஒட்டி ஒட்டி பிரிந்தன கணா ஒன்னு கண்டேன் என்ன கணா புள்ள முருகாயி கண்களை கசக்கி விட்டு கொண்டே விட்டாள் கணாவில ஒரு பூச்சி கருப்பா சின்னதா அவள் உடல் ஒரு முறை குலுங்கிற்று ம் சொல்லும் போதே வேகம் சிலுக்குது மச்சான் அந்த கருப்பு பூச்சி நவுந்து வந்து என் கை மேல ஏறிச்சு ஏறின உடனே அது மஞ்சலாம் மாறிடுச்சு மஞ்ச நிறம் இல்ல தங்க நிறம் அப்படி ஒரு சொலிப்பு சொலிச்சுது அது என் கையில வந்து குந்திக்கிட்டு என்ன தின்னுடு என்ன தின்னுடுன்னு சொல்லுச்சு அப்புறம் தின்னுடு தின்னுடுன்னு சொல்லிக்கிட்டே என் கைய கொரிக்க ஆரம்பிச்சுது எனக்கு என்னவோ புத்தி கிளம்பி போய் ஒரு ஆவேசம் வந்துருச்சு சி இந்த அல்ப பூச்சி வந்து என்ன தைரியமா நம்ம கிட்ட வந்து தின்னுடு தின்னுடுன்னு சொல்லுது பாத்தியா நாம திங்கமாட்டோம் நினைச்சு அவள் முகம் சிவந்தது உடம்பெல்லாம் கூசுது மச்சான் அந்த பூச்சிய ரெண்டு விரல்ல தூக்கி பிடிச்சி வாயில போட்டு கசமுசன்னு மென்னு வ அவள் சொல்லி முடிக்கவில்லை குடலை முறுக்கி கொண்டு வந்த ஓங்கரிப்பு பிடரையை தாக்கி கழுத்து நரம்புகளை புடைக்க வைத்தது தலை கனத்தது மூச்சு அடைக்க கண்கள் சிவக்க மச்சான் மச்சான் அந்த பூச்சி வவுத்துக்குள்ள ஓடுது மச்சான் மறுபடியும் ஒரு பலத்த ஓங்காரம் அடி வயிற்றை பிசைந்து கொண்டே தலை குனிந்து உட்கார்ந்தாள் வாயெல்லாம் வெறும் உமிழ்நீர் சுரந்து ஒழுகியது மச்சான் வவுத்துல பூச்சி ஆண்டி புரிந்து கொண்டான் அவன் உடல் முழுவதும் இன்பக்கிழுகிழப்பு ஓடி பரவியது பதினைந்து வருஷமாய் வாய்க்காதது எத்தனையோ காலம் நினைத்து நினைத்து பார்த்து ஏமாந்து ஏமாந்து இல்லை என்ற தீர்க்கமான முடிவில் மறைந்தே போன பின் உடலை குறுக்கி குடலை முறுக்கி ஓங்கரித்தாள் முருவாயி அதுதான் அதுதான் ஆண்டி சிரித்தான் குத்திட்டு தலை குனிந்து உட்கார்ந்திருந்த முருகாயை உடலோடு சேர்த்து அணைத்துக் கொண்டு ஆண்டி சிரித்தான் அதுதான் புள்ள அதுதான் பலத்த ஓங்கரிப்புடன் வந்த சிரிப்பை தாங்க முடியாது தவித்தாள் முருகாயி மச்சான் பௌத்த பொரட்டுதே தாங்க முடியலையே ஐயோ என்று பதறினாள் சும்மா இருபுள்ள நம்ம வடிவேலு வைத்தியர்கிட்ட போய் எதனாச்சும் மருந்து வாங்கியாரேன் என்று துண்டை உதறி தோல் மீது போட்டுக்கொண்டு கிளம்பினான் ஆண்டி முருகாயி சிரித்தாள் ஏ சும்மா தானே இருமச்சான் யாராவது சிரிக்கப் போறாங்க நீ படுற அவஸ்தையை பார்க்க முடியலையே உள்ள நீ ஏன் பாக்கிற தள்ளி போய் நின்னுக்க ஆண்டி மனசுக்குள் கும்மாளமிடும் மகிழ்ச்சியுடன் இடுகாட்டின் கேட்டருகே நின்றான் அப்போதுதான் அந்த சாலை வழியே சென்ற காவிதரித்த பண்டாரம் ஒருவன் தன்னை மறந்த லயத்தில் அந்த பாட்டை பாடியவாறு நடந்தான் நந்தவனத்தில் வனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி இதுவரை அனுபவ தெரியாத ஒரு புதிய உணர்வில் மகிழ்ச்சியில் லயித்து தன் நிலை மறைந்து நின்ற ஆண்டியின் மனத்தில் தாளலயம் தவறாமல் குதித்தோடி வந்த அந்த பாட்டின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமாய் பதிந்தன அதை பதிய வைப்பதற்காகவே பாடுவது போல் அந்த பண்டாரம் அந்த நான்கு வரிகளையே திரும்ப திரும்ப பாடிக்கொண்டு நடந்தான் அன்று முதல் தன்னை எறியாமல் ஆண்டியும் அந்த பாடலை பாடி குதிக்க ஆரம்பித்தான் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி ஆயிரக்கணக்கான மனித உடல்கள் மாண்டபின் புதையுண்ட அந்த மயான பூமியில் ஒரு மனிதன் பிறந்தான் ஆண்டிக்கு ஒரு மகன் பிறந்தான் தாயின் கருவில் அவன் ஜனித்த அந்த நாளில் பிறந்த குதூகலம் ஆண்டிக்கு என்றும் மறையவில்லை பொழுதெல்லாம் தன் செல்வ மகனை தூக்கி வைத்துக் கொண்டு கூத்தாடினான் நூற்றுக்கணக்கான குழந்தைகளின் சவங்களுக்கு குழிபறித்த ஆண்டியின் கரங்கள் தன் செல்வ மகனை மார்போடு அணைத்து ஆறத் தழுவின தனது மழலையை மார்புறத் தழுவி மகிழ்ந்த ஆண்டியின் கரங்கள் ஊரார் பிள்ளைகளின் சவங்களுக்கு கொழிப்பறித்தன ஊராரின் அவனுக்கு புரிந்ததே இல்லை ரோஜா செடிக்கு பதியம் ரோஜா செடிக்கு பதியன் போடும் சிறுவனைப் போல பாட்டு பாடிக்கொண்டே கொழிப்பறிப்பான் அருகில் இருக்கும் அந்த பச்சை சிசுவின் பிரேதத்தை பார்த்ததும் அதோ பக்கத்தில் பீறி வரும் அழுகையை அடக்கிக் கொண்டு நிற்கும் அந்த தகப்பனை பார்த்தும் நெஞ்சில் ஈரமில்லாமல் பசையில்லாமல் பாடிக்கொண்டிருக்கிறானே இவனும் ஒரு மனிதனா அதனால் தான் அவனை எல்லோரும் ஒரு மாதிரி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள் குழி பறித்து முடித்த பின் நேரே தன் குடிசைக்கு ஓடுவான் தூளியில் உறங்கும் இருளனை தூக்கி வைத்துக்கொண்டு கொண்டு கொஞ்சுவான் கூத்தாடுவான் அந்த மகிழ்ச்சிக்கு குதூகலத்திற்கு பாட்டிற்கு கும்மாளத்திற்கெல்லாம் காரணம் இருளன்தானே இரண்டு ஆண்டுகளுக்கு பின் எத்தனையோ பெற்றோரின் ஆனந்தத்திற்கு கனவுகளுக்கெல்லாம் இருந்த அந்த இடுகாட்டில் மரணம் என்ற மாயை மறந்து ஜனனம் என்ற மட்டும் லைத்து குதித்துக் கொண்டிருந்த ஆண்டியின் ஆண்டியின் சொல்ல என்ன இருக்கிறது இருளன் ஒரு நாள் செத்து போனான் வாடியிருந்து வரம் கேட்டு காத்திருந்து தவம் இருந்து காலம் போன ஒரு நாளில் எதிர்பாராமல் நினைவின் நப்பாசை கூட அறந்து போன ஒரு காலமற்ற காலத்தில் வராமல் வந்து அவதரித்து ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வளர்த்த இருளன் எதிர்பாராமல் திடீரென்று இரண்டு நாள் கொள்ளையிலே வந்தது போல் போய்விட்டான் ஆசைகளையும் கனவுகளையும் பாழுக்கும் பொய்மைக்கும் பறிகொடுத்த முருகாயை வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு புரண்டு புரண்டு அழுதாள் எத்தனையோ சோகங்களின் திரடுகள் கரடுதட்டி மேடிட்டு போன அந்த மயான பூமியில் தனது பங்கிற்காக அந்த தாய் ஒப்பாரி வைத்து அழுதாள் வேப்ப மரத்தடியில் கட்டி தொங்கும் வெறும் தூளியின் அருகே முழங்கால்களில் முகம் புதைத்து குந்தியிருக்கிறான் ஆண்டி எங்கோ வெறித்த விழிகள் என்னென்னமோ காட்சிகள் எல்லாம் கண்டவை இனி காண முடியாதவை அதோ இருளன் வேலியோரத்தில் தவழ்ந்து சென்றதும் தூளியில் இருந்து உறக்கம் கலைந்த பின் தலையை மட்டும் தூளிக்கு வெளியே தள்ளி தொங்க கொண்டு கண்ணம் குழையும் சிரிப்புடன் அப்பாவென்று அழைத்ததும் செடிக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்கும் போது அவனறியாமல் பின்னே வந்த திடீரென்று என்று பாய்ந்து புள்ளி உடலை சிலிர்க்க வைத்து மகிழ்வித்ததும் எதிரிலிருக்கும் தட்டத்துச் சோற்றில் வேகமாய் தவழ்ந்து வந்து தனது பிஞ்சு கைகளை இட்டு குழப்பி விரல்களுக்கிடையே சிக்கிய இரண்டொரு பருக்கைகளை வாயில் வைத்துச் சுவைத்து சப்புக்கொட்டி கைதட்டிச் சிரித்து கழித்ததும் நெஞ்சோடு நெஞ்சாய் கிடந்து இரவு பகல் பாராமல் நாளெல்லாம் உறங்கியதும் பொய்யா கனவா மருளா பித்தா பேதைமையா ஆண்டி சித்தம் குளைவுற்றவன் போல் சிலையாய் உட்கார்ந்திருந்தான் இருளன் தவழ்ந்து திரிந்த மண்ணெல்லாம் அவன் தொட்டு விளையாடிய பொருளெல்லாம் அவன் சொல்லிக் கொஞ்சிய சொல்லெல்லாம் ஆண்டியின் புலன்களில் மோதி மோதி சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தன அதோ குடிசையின் உள்ளே அந்த சிறு பாலகனின் சடலம் புடைத்துக் கிடக்கிறது வாயிலும் கண்களிலும் ஈக்கள் மொய்க்கின்றன நெற்றியில் சாந்து போட்டு கருத்து போன இதழ்களுக்கிடையே பால்மணம் மாறாத இளம் பற்கள் மின்னி தெரிகின்றன கையையும் காலையும் அகல விரித்துக் கொண்டு ஆழ்ந்து நித்திரையோ இல்லை செத்துப்போய் விட்டான் வெகுநேரம் தன் செல்வ மகனின் இனிமேல் பார்க்க முடியாத மகனின் முகத்தை வெறித்துப் பார்த்தவாறே உட்கார்ந்திருந்தான் வேர்வை துளிகள் நெற்றியில் சரம் கட்டி நின்றன மார்பை அழித்துப் பிடித்துக் கொண்டு மண்வெட்டியை எடுத்தான் கால்களை அகட்டி நின்று கண்களை மூடிக்கொண்டு மண்வெட்டியை ஓங்கி பூமியில் பதித்தான் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அந்த பாட்டு அவன் பாடவில்லை ஊரார் பிணத்துக்கு குழிபறிக்கும் போது மனசில் அரிப்போ கனமோ இல்லாமல் குதித்து வருமே அந்த பாட்டு பாடியது யார் மீண்டும் ஒருமுறை மண்வெட்டியை உயர்த்தி பூமியை குத்தினான் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி மீண்டும் அந்த குரல் யாரது புலன்களையெல்லாம் அடக்கிக் கொண்டு மீண்டும் மண்வெட்டியால் பூமியை வெட்டினான் மீண்டும் ஒரு குரல் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி ஐயோ அத்தம் புரிகிறதே ஆண்டி மண்வெட்டியை வீசி எறிந்துவிட்டு திரும்பி பார்த்தான் தூணை பிளந்து வெளிக்கிளம்பி நரசிம்மாவதாரம் போன்ற பூமியை புதகுழி மேடுகளை பிளந்து கொண்டு ஒரு அழகிய சின்னஞ்சிறு வெளிவந்தான் கைகளை தட்டி ஆண்டியை பார்த்து கொண்டே பாடியது சிசு நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி குரல்கள் ஒன்றாகி பலவாகி ஏகமாகி சங்கமித்து முழங்கின அந்த மயான பூமியில் எத்தனையோ காலத்திற்கு முன் புதையுண்ட முதற் குழந்தை முதல் நேற்று மாண்டு புதையுண்ட கடைசி குழந்தை வரை எல்லாம் உயிர் பெற்று உருப்பெற்று ஒன்றாக சங்கமித்து விம்மி புடைத்து விகசித்த குரலில் மழலை மாறாத மதலை குரலில் பாடிக்கொண்டு கைத்தாளமிட்டு அவனை சுற்றி சூழ நின்று ஆடின வானவெளியெல்லாம் திசைக்கெட்டு தறிக்கெட்டு திரிந்து ஓடின ஆண்டி தன்னை மறந்து வாய்விட்டு சிரித்தான் அதோ அவன் இருளனும் அந்த பாலகர் நடுவே என்று நத்தனம் புரிகிறான் தாளம் போடுகிறான் பாட்டு பாடுகிறான் என்ன பாட்டு தெரியுமா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அடைத்து புடைத்து நெருக்கிக் கொண்டு ஓடும் சிசுக்களின் மகா சமுத்திரத்தில் தன் இருளனை தாவி அணைக்க ஓடினான் இருளனை காணும் தேடினான் காணும் இருளனை மட்டும் காணவே காணும் அந்த சிசுக்கள் யாவும் ஒன்று இருந்தன என்னுடையது என்றும் இன்னொருவனுடையது என்றும் அவன் என்றும் அதுவென்றும் இதுவென்றும் பேதம் காண முடியாத அந்த சமுத்திரத்தில் இருளனை மட்டும் எப்படி இனம் கண்டுவிட முடியும் ஆண்டி தவித்தான் ஆ என்ன தவிப்பு என்ன தவிப்பு பன்னீர் மரத்தடியில் பிள்ளையின் பிணத்தருகே முகம் புதைத்து விழுந்து கிடக்கும் ஆண்டியைக் கண்டு பதறியடித்துக் கொண்டு ஓடினாள் முருகாயி அவனை புரட்டி நிமிர்த்தி மடிமீது வைத்துக் கொண்டு கதறினாள் அவன் விழிகள் மெல்ல திறந்தன தெய்வமே அவனுக்கு உயிர் இருந்தது அவன் சாகவில்லை இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்தில்தான் தான் வாழ்கிறான் ஆனால் முன்போல் இப்போதெல்லாம் பாடுவதில்லை இடுகாட்டிற்கு வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் கோவென்று கதறி அழுகிறான் ஊராரின் ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் பலியாகிறான் ஆனால் இப்பொழுதும் ஊரார் அவனை ஒரு மாதிரி என்றுதான் சொல்லுகிறார்கள் முற்றும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பண்ணுங்க நன்றி